வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் சிங்கள பிரதேசங்களில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்காக வந்திருக்கிற வாகனங்கள் தான். இந்த வாகனங்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை இந்த ஓனரோட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் ரா என்ன?
ஹலோ Aravinthan Jaffna வாங்க. சரி, நாளைக்கு போகிற கணக்கா புது வருஷத்துக்கு பிறகு வரீங்கன்னா சார் வந்த டைம் நல்ல டைம்.
ஓ, புது வருஷங்க.
என்ன, நான் வந்து என்னுடைய ஒரு வாடிக்கையாளர் வந்திருக்கிறார். ஐயா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் தற்சமயம் வேற இருந்து வரேன். நம்ம கட்டாரில் இருக்கிறேன். உங்களோட உங்களை வெள்ளிக்கிழமைக்கு முன்னே போகிற தொலைபேசி அழைக்கப்பட்டு நீங்கள் சொன்னீங்க, நேராக வந்து பாருங்க, ரெண்டு வாரம் நிற்காது, போய் உடனே போயிடும், அந்த நேரம் என்ன இருக்கிறதோ வந்து பாருங்கன்னு சொன்னீங்க.
இப்போ கட்டாயம் நீங்கள் தொடர்பு போல. சரிங்க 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 சரிங்க.
அதுக்கு நான் வந்து வந்து
ஸோ ஆமாம், ஐயா பேர் எப்படிங்க?
சுதன்.
சுதன். சுதன் வந்து கட்டார் நாட்டிலேருந்து வந்து அவர் ஏற்கனவே என்னோட வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தார்.
ஓ
ஸோ நீங்கள் இப்போ பார்க்கும்போது இவர் எடுக்கிற கார் வந்து அந்த ஹூண்டாய் சொனாட்டா கார் போட்டு இன்னைக்கு இன்னைக்கு தான் போட போகிறேன். நாளைக்கு அநேகமாக வரும், இந்த வீடியோ பார்ப்பீங்க.
ஆ
போட முந்தைய கார் போகுது. இந்த கார் இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக கொடுக்கவில்லை. என்னுடைய பார்வையாளர்களுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டும் வகையில் இந்த பேச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காரை பற்றி சொன்னேன், இந்த கார் பெட்ரோல் வேலை செய்யாதுங்க, இது ஹூண்டாய் காருங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை பரவாயில்ல, நான் வீட்டு பாவனைக்கு நல்ல கார். இந்த காரை நான் விற்கிற வேலை எவ்வளோக்கு நீங்கள் வாங்குறீங்க சார்?
இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் முடிக்குது. இருபத்தி மூன்றரை சொன்னவ உங்களோட
இருபத்தி மூன்றரை லட்சம் சொன்ன காரை இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு இப்போ முடிச்சிருக்குது.
இது
ஸோ என்னுடைய வாடிக்கையாளர்களே, நான் எப்பயுமே சொல்கிறது வந்து எங்களுக்கே நம்மெல்லாம் வந்து பெரிய ஒரு தூசிமான நடிகர்கள் சிவன் அருளால் தான் நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கிறோம். ஸோ என்னுடைய வாடிக்கையாளர்கள் சந்தோஷம் தான் முக்கியம். அதே வந்து சொல்லுவாங்க என்னென்னா வந்து எவ்வளோ காலம் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, எவ்வளோ காலம் வாழ போகிறோம். ஆனால் எங்களுடைய என்னுடைய பார்வையாளர் ம மனதில் நான் நிற்க வேண்டுன்ற ஒரு ஒரு ஆசை இருக்குது, வியாபார நோக்கமும் இருக்கின்றது. ஆனால் என்னுடைய வாடிக்கையாளர்கள் நான் நெகிழ்வுத்தன்மையாக நடந்து கொள்வதற்காக இந்த காணொலி சமர்ப்பணம். ஸோ அதே மாதிரி அரவிந்தனுக்கு ஒரு thanks பண்ணணும். ஏன்னா அரவிந்தன் அவரோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அனுப்பி காரணம் பார்வையாளர் நீங்கள் இருந்தாலும் நான் தூசிங்க, நீங்கள் எத்தனை பிற நாட்டிலிருந்து பார்க்குறீங்க. ஸோ அதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் வணங்குற எந்த தெய்வமாக இருந்தாலும் நான் வணங்குற சிவன், நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினா உங்களுக்கு சம்பூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி ஹாப்பி நியூ இயர். இருக்கீங்க.
கூடுதலான காருகள் புதுசாக வந்திருக்கு. என்ன மாதிரி விலைகள் என்ன மாதிரின்னு பார்ப்போமா?
பார்ப்போம், வாங்க பார்ப்போம். இருக்குது ஐயுண்டாய் வந்து, ஆமாம் ஐயுண்டாய்னு வந்துருக்குது.
கையுண்டா இதில் இருந்து ஆரம்பிப்போம்.
அப்புறம் ஒன் ஃபோர் ஒன் ஒன் வந்துருக்குது.
ஓ
அப்புறம் வந்து மினி எடுத்துருப்பீங்க, மினி வந்து எடுத்தது.
மினி போட்டது. மற்றது இங்கே கூடுதலாக வேறு கார்கள் இருக்கு.
அது இது இது நிசான் வந்து எஸ்பி ஃபார்ட்டீன் அப்படின்ற ஒரு மாடல்.
மற்ற இது நிசானு, இது டீசலு டீசல்.
அது இது டீசல் ஒரிஜினல் கார் ஒன்று
அடுத்தது இந்த வேன் ஒன்று நீங்கள் பட்டா.
பட்டா ஒன்று வந்திருக்குது. இது வந்து ஐம்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடுனா புத்தாம் புது வண்டி ஒன்று வந்திருக்குது.
ஆ
டிஏபி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு
மற்ற இதில் இருந்து இது என்ன மாதிரி என்ன விலைக்கு போயிருக்கு?
வித்தாச்சு, இப்போ தான் விற்றோம். அதுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் விற்றுருக்குது.
இருபத்தி ரெண்டுக்கு. அப்போ இதை அது நாங்கள் பார்க்க வேண்டாம். அடுத்தது இதை பார்ப்போம். இது என்ன இது என்ன கார்?
இது வந்து என் சிக்ஸ்டீன் அப்படின்றது சூப்பர் சலூன் கார் வந்து கே நம்பர் கார் இருக்கப்பா இருக்குங்கப்பா, காட்டுங்க.
கே நம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு. உள்பக்கங்களையும் பார்ப்போம்.
கட்டி போட்டு
உள்ளுக்கெல்லாம் நீட்டாக தான் கிடக்கு. சீட்டுகள் எல்லாம் லெதர் சீட் அடிச்சிருக்கு. Auto gear. இது என்ன மாதிரி என்ன கேடி நம்பர்?
இது வந்து நாங்கள் வந்து விற்கிற விலை நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா தான் சொல்கிறோம். முழு விலை நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறோம்.
ஆ, முப்பத்தி ரெண்டு லீசிங் எடுக்கலாமா?
முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். அந்த வண்டிக்கு எடுக்கலாம்.
நாற்பத்தொரு லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
வாங்க, மெக்கானிக்
அடுத்தது இந்த வட்டா என்ன மாதிரி என்ன ஏசி?
இல்லை, இது வந்து ஏஎஸ் இஎக்ஸ் டூ டாட்டான்ற ஒரு மாடல் பிராண்ட் நியூ தான் வந்துச்சு.
ஓ,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ரெண்டாயிரத்தி ஆமாம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஒரு அலுமினியம் பொடி அடித்தது. ஒரு ஃபர்ஸ்ட் ஓனரா? ஃபர்ஸ்ட் ஓனரில் நிற்கிறது.
ஓனர்ஸ் இருக்கும். ஓனர்ஸ் வந்து வந்து இந்த ஓடின மைலேஜ் குறவு.
மைலேஜ் குறைவா?
நாலு டயர் வந்து கண்டிஷன் நல்ல கண்டிஷனாக டயர்ஸ் இருக்குது. அது
முக்கா கண்டிஷன் டயர்களோட இருக்குது. அலுமினியம் பொடி அடித்தது.
அதே வந்து அலுமினியம் பாடியில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு ரெண்டு பக்கத்தும் திறக்கக்கூடிய, அங்கிட்டும் திறக்கலாம், சைடில் திறக்கலாம்.
பிஸ்னஸ்களுக்கு செய்யலாமா?
வாங்க, அதை காட்டுங்க. அது அழகாக. இது ஒரு வியாபாரிகளுக்கு உகந்தது. டெலிவரி பண்ணுற மிக்சர் வியாபாரிகளுக்கோ இல்லாட்டி அந்த குட்டி குட்டி வியாபாரிகளுக்கு உகந்தது.
அந்த சைட்டாலையும் எடுக்கலாம். சைட் கதவும் இருக்குது, பின்னுக்கும் இருக்குது.
ஆமாம், அங்கிட்டு திறக்கலாம், பின்னுக்கும் திறக்கலாம்.
ஃபுல்லாக அலுமினியம் பொடி. டிஏபி நம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. எல்லாம் வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் தான் ஓடி இருக்கு. குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு இந்த பட்டா. இந்த பட்டா என்ன மாதிரி?
இதை பார்த்தீங்கன்னா அரவிந்தன், இது வந்து நாங்கள் விற்கிற விலை வந்து சொல்லியிருக்கோம், ப்ரைஸ் ஏற்கனவே பண்ணியிருக்கு.
ஓ,
அதை வந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். அதுக்கு லீஸ் எடுக்கலாம், பேசுவோம் வாங்க.
பதினஞ்சு லட்சம் லீசிங் எடுக்கலாம். ஃபுல் பேமெண்ட்.
நீங்கள் வாங்க, அடுத்தது காட்டுங்க. இங்கே வாங்க.
அடுத்த இந்த கேஜே நம்பர், இது என்ன காரண்ணா?
இது வந்து one four one Toyota one four one அப்படின்ற கார் வந்து இது வந்து ரெண்டாவது பெயிண்ட் அடிச்சிருக்குது.
ஓ, ரெண்டாவது பெயிண்ட் அடிச்சிருக்கு.
ஆமாம்,
கே நம்பர்
அப்போ இது வந்து வருஷத்தை பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஒன் ஃபோர் ஆமாம் ரெண்டாயிரத்தி எட்டு பதிவு.
ரெண்டாயிரத்தி எட்டு பதிவு.
பின்னுக்கு காட்டுங்க வாங்க.
பின் பக்கங்களும் பார்ப்போம், உள்பக்கங்களையும் பார்ப்போம். Corolla, Toyota Corolla L X மாடல்.
Toyota Corolla வந்து இது இப்போ என்ன சொல்கிறது, ஆமாம், L X Toyota Corolla one point six engine உள்ளது. வேறு என்ன சொல்லலாம், அது வந்து நல்ல கார் ஒன்றும் பாருங்கள்.
உள்பக்கத்தையும் பார்ப்போம். ஆனால் பெயிண்ட் அடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரா என்ன? ஓட்டோ கியர் தான். உள்பக்கங்களை பாருங்க.
அதே மாதிரி பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பின் பின்னுக்கு ஒரு கேடுங்க. பின்னுக்கெல்லாம் நல்ல ஒரு எப்பயுமே டொயோட்டா கொரோலா வந்து ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் எப்பயுமே வந்து ஒரே அளவு தழும் தழும்பா தழும்பல் இல்லாத ஒரே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டாக இருக்கும்.
இதுக்கு என்ன விலை என்ன சொல்கிறீங்க?
இதுக்கு வந்து நாங்கள் அறுபத்தி ரெண்டு ரூபா தான் ஆரம்ப விலை சொல்கிறோம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி போகிற மார்க்கெட் வந்து எழுபது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. கண்டிஷனை பொறுத்து போய்கிட்டு இருக்குது.
ஓ
இது வந்து இந்த ஆக்சிடென்ட் ஃப்ரீ வந்து பெயிண்ட் வந்து சுற்று பெயிண்ட் பெயிண்ட் வந்து ஃபேடாக இருந்தனால தான் இது ரெண்டாவது பெயிண்ட் அடிச்சிருக்கு.
ஆ
ஆனால் இப்போ என்னுடைய பார்வையாளர்களே, இதை வந்து நீங்கள் நல்லா ஒரு மெக்கானிக் வந்து கூட்டி வந்து பாருங்கள். அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான், செக் பண்ணி பாருங்கள், பர்சன்ட் மார்க்கெட் போகுதான்னு பாருங்கள். நல்லா இருந்தால் வந்து என்னோட வந்து விலைகளை வந்து பேசி தீர்மானிக்கும்.
இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
லீசிங் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபா இருக்கலாம்.
நாற்பது லட்சம் எடுக்கலாம். விலை சொல்லி இருப்பார். அடுத்த நான் உங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு நான் உங்கள் நம்பரை போடுவேன் டிஸ்பிளேயில் எடுத்து கதைப்பினோம். அடுத்த இந்த டீசல் காரை பற்றி பார்ப்போம்.
சொல்ல வேண்டிய கார் ஒன்று, இந்த காரை பார்த்தீங்கன்னா வந்து ஆமாம், இது அறுபத்தஞ்சு டேஷ்.
அறுபத்தஞ்சு டேஷ்.
இதுக்கு வந்து சொல்கிறது model S B fourteen, S B fourteen F B fourteen petrol, S B ஃபோர்டீன்னா வந்து டீசல்.
ah டீசல்
இந்த கார் வந்து கண்டிஷன் வந்து நல்ல. ஏன்னா வந்து நான் எப்பயுமே ஒரு வியாபாரியாக நான் உங்களோட இல்லை, என்னுடைய பார்வையாளர் நான் வந்து உங்களோட உங்களோட உங்களாக இருக்கிறனால தான் எனக்கு இந்த அளவுக்கு இந்த எஸ்எஸ் கார் சேல் வளர்ந்துருக்கிறதுக்கு என்னுடைய பார்வையாளர்கள் தான் முக்கிய காரணம். அதனால் நான் எப்பயுமே வந்து இந்த வியாபாரம் நோக்கம், நான் வியாபாரிகள், ஆனால் வியாபார நோக்கத்துக்காக வர்ணனையான வார்த்தை சொல்ல வரல. இந்த கார் உண்மையிலே நல்ல கார்.
நிசான்.
வாங்க உங்களுக்கு பாருங்கள்.
அடுத்த டீசல் தானே?
டீசல் இப்போ எனக்கு வந்து நிறைய என்னுடைய பார்வையாளர்கள் வந்து கஸ்டமர்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, டீசல் கார் வரலையா வரலையான்னு.
ஓ,
என்ன ஒரு விஷயம் என்னன்னா, என்கிட்ட வாகனம் வந்தால் நிற்காது, அதே மாதிரி டக்குன்னு போயிடும். உங்களுக்கு ஒரு பாருங்க கார்.
அந்த முதல் நின்ற டவுன் ஏசி எல்லாம் விலைப்பட்டுட்டு தான் எல்லாம் விலைப்பட்டு.
ஆமாம், அந்த டவுன்
ஆனால் இவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் வாகனம் வரும். அதை விட கிழமைக்கு கிழமை சிங்கள பிரதேசங்கள்ல இருந்தெல்லாம் வாகனம் எடுத்து தருவார். கண்டி சிங்கள பிரதேசங்கள், இலங்கையில் இலங்கை பூராவும் எங்கெங்கே இருக்கோ இவரை தொடர்பு கொண்டு வாகனங்களை இவர் இங்கே எடுத்தார் யாழ்ப்பாணம். உள்
அதே மாதிரி அரவிந்தன், உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். என்னுடைய பார்வையாளர்கள் அடிக்கடி சொல்கிறது தான் என்னென்னா, உங்களுடைய வாகனங்கள் விற்பதற்காக நீங்கள் சில பேரை வச்சிருப்பீங்க, அதுகளை வந்து மாற்றலாம். அப்படி இல்லாட்டி நாங்கள் கை விலகி வேண்டுவோம், உடனே காசு கொடுப்போம், ஃபினான்ஸ் அதெல்லாம் போட்டு எடுக்க மாட்டோம், நியாயமான ஒரு விலையை கொடுப்போம்.
ஆமாம்.
என்னுடைய பார்வையாளர் வீடுகளில் எந்த பிரதேசமாக இருந்தாலும் பரவாயில்ல, காலி மாத்திரை கண்டி, முக்கியமாக மட்டக்களப்புல உள்ள மக்களுக்கு ஒரு நன்றி. ஏன்னா நீங்கள்லாம் எனக்கு ரொம்ப வந்து நிறைய வியூவர்ஸ் இருக்கீங்க. அதே மாதிரி இலங்கையில் பூராவும் எனக்கு இருக்கின்றார்கள் பார்வையாளர்கள். அதே மாதிரி பிற நாடுகளில் இருக்கின்ற பார்வையாளர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி, உங்களுடைய வாகனங்கள் விற்பதற்கு எதற்கு இருந்தால் எனக்கு தாங்க, அதுக்கு போகிற விலை ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் போகிற விலையை எனக்கு தந்து எடுக்கலாம். ஸோ எனக்கு அடிக்கடி என் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கும், இவர் வந்து போடுவார் கதை.
ஓ, பார்ப்போம் இந்த காரை, டீசல் கார் உள்பக்கத்தை பார்ப்போம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷன் வந்து எல்லாமே இன்டீரியர் எல்லாம் நல்லாவே தான் இருக்குது. நீங்கள் எடுத்து பாருங்க பாருங்க side upholstery, auto gear, full option, power shutter, power mirror எல்லாமே இருக்குது.
Auto gear
பாடி வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குது, கலரும்
நிசானில் Sunny
S B fourteen super set.
நம்பருக்கு என்ன விலை சொல்கிறீங்க? சுசுக்கி, மாருதி சுசுக்கி
இது ஆல்ரெடி ஒரு ஆளுக்கு புக் பண்ணிருக்காரு. இது ப பதினெட்டு ஐம்பதுக்கு போயிருக்கு.
பதினெட்டு ஐம்பது. அடுத்தது இந்த கேஏ நம்பர் நீல கலர்
இதுக்கு பதினெட்டு எழுபத்தஞ்சு வேணும்.
பதினெட்டு எழுபத்தஞ்சு. அடுத்த கேஏ
இதுக்கு முப்பத்தி ஏழு ஐம்பது சொல்கிற ஆரம்பியில் நேரில் வந்தால் பேசுவோம்.
முப்பத்தி ஏழு ஐம்பது. அடுத்தது இந்த மூன்று சிறி லண்டன்காரன் பதினெட்டு.
அதுக்கு பதினெட்டு வேணும்.
மற்ற இது என்ன விலை தம்பி?
இதுக்கு தனி மொத்த விலையும் பதினாலு ஐம்பது.
பதினாலு ஐம்பது, பதினெட்டு டேஷ் உண்டு.
இல்லை, பதினாலு ஐம்பது சொல்கிறா சாதாரண.
இது வந்து பதினாலு சொல்கிறீங்க.
இதுக்கு பதினாலு லட்சம் தான்.
பதினாலு பதினெட்டு டேஷ் பதினாலு லட்சம் ரூபாய்க்கு இருக்குது. நல்ல நிலையில இருக்கா?
அதாவது சின்ன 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 வேலைகள், வெளியே பாடியில் வேலைகள் செஞ்சு கொடு.
ஓகே. அடுத்த இந்த டாட்டா டிஏபி நம்பருக்கு இருபத்தி மூன்று விலை சொல்லினா. ஏற்கனவே இது வீடியோ நான் எடுத்துட்டேன், போட்டிருக்கிறேன். அடுத்த கார் முண்டு நிற்கு. மற்ற அறுபத்தஞ்சு டேஷ் இதுக்கு டீசல் கார் நிசான் முப்பது லட்சம் ரூபாய் இதுக்கு. இது கேடி நம்பர் நாற்பது லட்சம் ரூபாய் இதுக்கு சொன்னால். இங்கே உள்ள வாகனங்கள் எல்லா விலையிலும் போட்டிருப்பேன். இப்படி மீதி மீதி கார்கள் பற்றிய முழுமையான தகவலை நான் உங்களோட நம்பர் எடுப்பேன். நான் எல்லா காரையும் காட்டுறேன். விரும்பின காரை ராயனையோட இந்த எஸ்எஸ் கார் சார் ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. மற்ற என்ன மாதிரி ராயனை வருஷங்கள் ஒரு பத்து நாள் லீவ் எடுத்துட்டீங்களே?
வருஷங்கள் வந்து ஆமாம், என்னுடைய மகளின் பட்ட மதிப்பு விழாக்காக நான் போயிருந்தேன்.
ஆமாம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து பார்வையாளரை நீங்கள் அடிக்கடி எனக்கு டெலிஃபோன் பண்ணும்போது சில வேலை கடும் பிஸியாக வேலை பளுவாக இருக்கும்போது எடுக்க மாட்டேன். ஆனால் எனக்கு நிறைய வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் ஆன்சர் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் தனியாக தான் இருக்கிறது, எனக்கு வேலைக்கு இன்னொரு ஆள் வச்சுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு வசதி பத்தாத நிலையினால் மன்னிச்சுக்கோங்க.
மற்றது
சில கால்ஸுக்கு ஆன்சர் பண்ண முடியாது, அதனால் பார்வையாளர் மன்னிச்சுக்கிட்டு என்ன சொல்லலாம்.
மற்ற என்ன கிழக்கு மாகாணத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் எனக்கு கால் பண்ணுறவ உங்கள்கிட்ட நம்பரை கேட்பினா நான் சொல்கிறேன் எடுக்க. சில பேர் தொடர்பு உங்களை கொள்ளையிலாட்டி என்னட்ட கேட்பினா அதுக்கேற்றபடி நானும் சொல்கிறேன். நான் சில லீவு கடை பூட்டியிருக்கேன். நான் கூடுதலாக இந்த வருஷத்துக்கு எத்தனை நாள் பூட்டினீங்க?
அப்போ அதனால
பத்து நாள்?
பத்து நாள். ஆமாம், எனக்கு கோயில் அலுவலர்கள் இருந்துச்சு. நான் எப்பயுமே சில சித்தர்கள் கோயிலுக்கு போய்கிட்டு இருப்பேன். அதனால் கொஞ்சம் மன்னிச்சுக்கொள்ள வேண்டும் பார்வையாளரே.
ஆமாம்,
என்ன ஒரு சின்ன சின்ன வேலை பளுவினால எடுக்காமல் இருக்கிற சில தொலைபேசிகளுக்கு மன்னிக்க வேண்டும். நிச்சயமாக நான் கதைப்பேன். அப்படி கதைக்க முடியாட்டி வாட்ஸ்அப்பில் எனக்கு வாய்ஸ் கட்டணம் கொடுத்தீங்கன்னா திருப்பி எடுப்பேன். டைம் இருக்கும்போது எடுப்பேன்.
ஓகே. மற்ற என்ன ஒரு ஆள் கேட்குற இப்போ மட்டக்களப்பு திருகோணமலையில இருந்து வந்த ஆட்கள் லீசிங் வத வசதி வந்து இங்கே செய்து கொடுக்குறீங்கள?
நான் எல்லாம் அதை ஒழுங்குபடுத்துறது. அவங்க வந்து ஏற்கனவே எனக்கு முன்பதிவு செஞ்சிட்டாங்கன்னா சில வாகனங்கள் வந்து இப்படி இப்படி போயிடுது.
ஓ ஆமாம்.
ஸோ அப்போ என்னுடைய வாடிக்கையாளர்கள் வந்து சிலது வீடியோ கால்ஸ் காட்டுவேன். அதே மாதிரிக்கு புக்கில் கொப்பியெல்லாம் அனுப்புவேன். விலைகள்லாம் சரியாக இருந்தால் நான் இங்கேயே ஒழுங்கு பண்ணிக்குவேன். ஏன்னா நீங்கள் தூர பிரதேசத்தில் வந்து ஒரே நாள் எடுக்க முடியாது.
ஓ
அதனால ஒரு ரெண்டு நாளைக்கு முதல்ல சொன்னீங்கன்னா அதற்கான வேலை ஏற்பாடுகளை செய்து டிஓ வரும்போது நீங்கள் வந்து எடுக்கலாம்.
நீங்கள் செய்து
ஸோ அப்படி அப்படி இப்போ யாரும் தேவை நிமித்தமாக எனக்கு வந்து தொலைபேசியில் நீங்கள் வந்து பேசி தெரியுமா கதைச்சிக்கலாம்.
ஓகேண்ணா, நன்றியா.
நன்றி. என்ன சொல்கிறது, முடிக்கும் போது என்னம்மா சொல்லுவேன், இன்றைக்கி வந்து சொல்லுவோம் என்னது, துடியா பெண்டீர் மடியில் நெருப்பு. என்ன சொல்கிறது அரவிந்தன் இது அப்படின்றவங்க வந்து அவர் ஔவையாருடைய முது முதுரை இல்லை வந்து துடியா பெண்டீர் மடியில் நெருப்பு என்கின்றது. ஏன்னா நான் எப்பயுமே ஒரு தமிழ் மேலே பற்றுள்ளவர் தானே.
ஆமாம்.
அப்போ அந்த ஔவையார் என்ன சொல்ல வராங்கன்னா, தன்னுடைய கணவன் வந்து துடித்து போ, யாராவது தன்னுடைய கணவனை பற்றி யாராவது சொல்லிட்டா அந்த மனைவி துடித்து போகாவிட்டால் அது மடியில் கட்டின நெருப்புக்கு உவமானமாக சொல்லுகின்றார்.
ஓ ஆமாம்,
அதுக்கு வந்து சின்ன ரெண்டு வசனம் சொல்லிடுவாங்க, துடியா பெண்டீர் மடியில் நெருப்பு.
மடியில் நெருப்பு.
ஸோ அப்போ இது ஏன்னா எனக்கு மனசுக்கு பட்டுச்சு பட்டுச்சு நான் சும்மா சொல்கிறேன்.
ஓ
தமிழ்கள் இவ்வளோ ஆழமான ஒரு ரெண்டு வரியில வந்து அவ்வளோ ஆழமான கருத்துக்கள் இருக்கின்றது.
ஓ
ஸோ ஔவையாரின் ஔவையாரின் முதுவுரையோட முடிச்சுக்கிட்டு
மற்றது ராயண்ணையும் எஸ்எஸ் கார் சேல்ஸ் என்ற ஒரு சின்ன யூடியூப் பண்டு இப்போ தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறீங்களா?
நம்ம பார்வையாளர்களே, நீங்கள் கொஞ்சம் என்ன நீங்கள் முல்லை யாரும் சாரி மன்னிக்க வேண்டும். அரவிந்தனுக்கு கொடுக்கின்ற ஆதரவும் எனக்கு கொஞ்சம் லைட்டாக லைக்கு கேட்க போடுங்க.
ராயண்ணையும் இப்போ தொடங்கி இருக்கிற எஸ்எஸ் கார் சேல்ஸ் வந்து அவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ராயனுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி ராயண்ணே.
நன்றி. ஓம் நம.